வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நம. ஓம் க்ரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயேஷ குரு சுக்கிர சனிக்கிரச ராகவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய, ஓம் அங்கிரக பஞ்சபூத வசிவசிய, ஓம் லங்கோங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய ஸ்வாஹா. 9 நவகிரகங்கள், 5 பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, விருச்சிக லக்னத்திற்கு குரு பிரகஸ்பதி என்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஜென்ரலாக பார்க்க போறோம். பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பிரகஸ்பதியை பற்றி பார்த்துடலாம். ஓகேங்களா? குரு பிரகஸ்பதிக்கு வந்து பார்த்தோம்னா நவகிரகத்துல நம்ம பெற்ற சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, எந்த கர்மாவின் அடிப்படையில் நம்ம பிறப்பெடுத்திருக்கிறோமோ அதுக்கு தகுந்தமான பலன்களை 9 கிரகங்களுமே கொடுக்க வர்றது. ஓகேங்களா? பிரகஸ்பதிக்கு குருக்கு வந்து நின்ற ஸ்தானத்தை விட அவர் பார்க்கும் ஸ்தானத்திற்கு பலம் அதிகம். சில லக்னங்களுக்கு இவர் யோகாதிபதியாக வருவார், சில லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவராக வருவார். ஓகேங்களா? அதனால குரு வந்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் நன்மையே, குரு பூர்ண சுபகிரகம், குரு திசை வருது, நம்மளுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஓகேங்களா? யோகாதிபதியாக இருந்தே அவர் கெட்டு போய் நின்றாருன்னா பலன்கள் அந்த அளவுக்கு நல்லதாக நடக்காது. ஓகேங்களா? அதனால நீங்க வந்து பார்த்தோம்னா குரு திசை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டாவே நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னன்னா குரு பிரகஸ்பதியும் வழிபாடு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா இவருடைய அதிதேவதைகளை நம்ம கும்பிடும்போது அதிகப்படியான பலாபலன்கள் நடக்கும். அதிகப்படியான பலாபலன்கள், நன்மைகள், ஓரளவு கெடுபலன்கள் கொடுக்குற ஸ்தானத்துல இருந்தா கூட அந்த கெடுபலன்கள் குறைஞ்சு நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பலன்கள் அதிகமாக டாப் பொசிஷன்ல தர மாதிரி அவர் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று யோகாதிபதியாக இருந்து நடக்குது அப்படின்னா அந்த பலன்கள் அந்த தெய்வ வழிபாடுகளை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அதே அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு நடக்கும் உங்க ஜாதகத்துல. இவரோட அதிதேவதை என்னன்னு பார்த்தோம்னா நம்ம இப்ப இருக்கிற நூல்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரன், இந்திரனோட அதிதேவதை பிரம்மா. ஓகேங்களா? பழைய நூல்கள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானும் 3 சக்திகளின் சொரூபமான சர்வேஸ்வரன் இருக்கும். பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த 3 சக்திகளின் அதிசக்தியான சர்வேஸ்வரன், சர்வேஸ்வரனோட ரூபங்கள் அப்படின்றது. சர்வேஸ்வரனோட ரூபங்கள் பார்த்தோம்னா 64 இருக்கு. அதுக்கு மேலேயும் இருக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்சது 64. இதுல வந்து நம்மளுக்கு அதிகமா தெரிஞ்சது ஒரு 3. யார் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி, சர்வேஸ்வரன் ரூபமான தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், அப்புறம் பார்த்தோம்னா நடராஜர். ஓகேங்களா? இதுதான். அதனால குரு வழிபாட்டுக்கு சிறந்தது, மிகச்சிறந்த வழிபாடு விஷ்ணு வழிபாடு, சிவன் வழிபாடு, சர்வேஸ்வரனோட ரூபமான தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடு. உங்களுக்கு விருச்சிக லக்னக்காரங்க வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவன் வழிபாட்டை வச்சுக்கிட்டா அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா?
தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடு தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு ஓகேங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுக்குங்க. ஓகேங்களா? பெல் சிம்பிள் அமுக்குங்க. இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகேங்களா? விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தோம்னா 2 5 குடையவன், 2 5 குடைய பிரகஸ்பதி வந்து குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகாதிபதி. அவர் வந்து லக்னத்துல உங்களுக்கு அமைந்தார்னா மிக அற்புதமான அதி அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். மிக அதி அற்புதமான பலாபலங்கள் உங்களுக்கு நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல அவருடைய சொந்த வீடு தனுசு, அங்கேயே ஆட்சி பலம் பெற்றார்னா பூர்வ ஸ்தானத்தை சகல நன்மைகளே நடக்கும். உத்தரவழியில நன்மைகள் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், தனம் சேரும், சம்பத்து சேரும், சகல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், வாக்கு பலிதாவும் ஏற்படும். நல்ல ஒரு ஸ்தானம் தான் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துல குரு பிரகஸ்பதி ஆட்சி பலம் பெற்றிருந்தால் நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய உத்தி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து நீச்சமாகிறார். 2 5 குடையவன். அப்ப பார்த்தோம்னா நம்மளுக்கு தனத்துக்குமோ மற்ற அஞ்சாம் இடத்துக்கு உண்டான ஸ்தானங்கள் மூலமாக நம்மளுக்கு கொஞ்சம் கெடுபலங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால குரு பிரீத்தி, குரு வழிபாடு முதலே நான் சொன்னா அந்த குரு வழிபாடை நீங்க வச்சுக்கிறது அதி அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வழிபாடுகள் வச்சுட்டீங்கன்னா கெடுபலங்கள் குறைஞ்சு நன்மைகள் ஒரு ஆவரேஜா அப்படியே லைஃப் போயிடும். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகம்ங்கிற ஸ்தானத்துல சனியோட நிலையை பொறுத்து குரு பகவான் பலன்கள் தர வல்லவராக இருக்காரு. ஓகேங்களா? அந்த இடத்துல 2 5 குடையவன் அந்த இடத்துல அமரும் போது வீடு வாசல் சொத்து மூலமாக நன்மைகள் ஏற்படும். அது மூலமாக வருமானம் ஏற்படும், நல்ல நன்மைகள் ஏற்படும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பல பூமிகள் வாங்கி போடுற யோகம் எல்லாம் ஏற்படும். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அந்த ஸ்தானாதிபதி என்ன கண்டிஷன் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா சனி வந்து குரு பகவானுக்கு பகை கிரகம், அதனால நான் சொல்றேன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் குருமுனி ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று அமரும் போது நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே அற்புதமான பலாபலங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? நன்மைகள் மிகுதியாக நடக்கும். புத்திர வழியில் நன்மை, குலதெய்வத்தினோட அனுகிரகம் நடக்கும், நன்மைகள் நடக்கும். குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைத்து அதன் மூலமாக பல வெற்றிகள் நடக்கும். நீங்க நினைத்த காரியங்களாக நன்மைகளாக நடக்கும். தெய்வ தரிசனம் கிடைக்கும். பல புண்ணிய சேத்திரங்களுக்கு போகக்கூடிய வழிபாடு ஏற்படும். ஓகேங்களா? சித்தர்கள் வழிபாடெல்லாம் வச்சுக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். விருச்சிக லக்னத்துக்காரங்கள் அஞ்சாம் இடத்துல குரு ஆட்சி பலம் பெறும்போது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படும். நன்மைகள் மிகுதியாக நடக்கும். அப்ப ஆறாம் இடத்துல மேசத்துல அவரோட இன்னொரு வீடானா, உங்க லக்னத்துக்கு இன்னொரு வீடானா செவ்வாய் வீடு மேசத்துல இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். தனம் எல்லாம் கஷ்டம், கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். ருண சத்ருஸ்தானத்துல 2 5 குறை போய் மறையும் போது நற்பலன்கள் கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். கேர்ஃபுல்லா இருக்கணும். முருகப்பெருமானோட வழிபாடை வச்சுக்கிறது நல்லது. அதாவது முருகன் குருவாக இருக்கக்கூடிய ஸ்தலமான திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யறது ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். பிரகஸ்பதி வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா, மூன்றாவது பார்த்தோம்னா நம்ம வந்து முருகப்பெருமானோட வழிபாட்டை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஏழாம் இடம் அவர் நிற்கும் போது ரிஷபத்தில் நிற்கும் போது பார்த்தோம்னா 2 7 2 5 கூடவே ஏழாம் இடம் ஆகும்போது நன்மைகள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? நன்மைகள் மிகுதியாக நடக்கும்.
இதுல பார்த்தோம்னா இந்த இடத்துல 5 குடவன் 7ஆம் இடம் அமரும் போது பார்த்தோம்னா அதிகப்படியான, ஏன்னா சுக்கிரனை பொறுத்து அதனுடைய நிலை மாறுபடும். சுக்கிரன் நல்ல பொசிஷன்ல இருந்தாங்கன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இந்த இடத்துல அமரும் போது பார்த்தோம்னா மனைவியின் மேல அதிக பாசங்கள் ஏற்படும், அதிக நன்மைகள் ஏற்படும். தன்னுடைய ஃபேர் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை துணை இடத்துல அதிக பற்றுதலும் அதிக அன்பும் வெளிப்படும். ஏன்னா 5 குடவனாக குரு வந்து அவர் 7ஆம் இடத்துல அமரும் போது அந்த மாதிரி ஏற்படும். ஓகேங்களா? 5ங்கிறது மனதுக்காரக, மனது சம்பந்தப்பட்ட ஒரு இடம். அங்க வந்து 7ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படும் போது காதல் திருமணங்கள் கூட ஏற்படும். சுக்கிரன் நிலைமை 7 அந்த இடத்துல சுக்கிரனை பொறுத்து தான் நம்ம அந்த பலன்கள் சொல்ல முடியும். ஓகேங்களா? அதனால நன்மை தான். 7ஆம் இடத்துல 5 2 5 குடைவன் 7ஆம் இடத்துல அமர்றது நல்ல நன்மைகள் ஏற்படும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்துல குரு நிற்கும் போது பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்காது, கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். உடல் உபாதைகள், உடல் பிணிகள், நோய் நொடிகள் ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். கடன் மூலமாக கொஞ்சம் அவப்பெயர் எல்லாம் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாம் வந்துடும். அந்த இடத்துல நிற்கும் போது குரு வழிபாட்டையும் வச்சுக்கணும், பிரகஸ்பதி வழிபாட்டையும் வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா விஷ்ணு வழிபாட்டையும் வச்சுக்கணும், குருவாயூரப்பனோட வழிபாட்டையும் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துல, உச்சி லக்னத்துக்கு பாகிஸ்தானத்துல குரு உச்சமாகிறார். அதி அற்புதமான பலாபலங்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். இவர் தனிச்சு அந்த இடத்துல உச்சமாக இருந்தாலோ அல்லது வந்து குருச்சந்திர யோகத்துல சந்திரனோட சேர்ந்து அங்க அமர்ந்திருந்தாலோ அல்லது வந்து ஒரு நல்ல கிரகத்தோட சேர்ந்து அமைஞ்சிருந்தாருன்னா அது அதி அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சூப்பரா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் இடம் செவ்வாயோட, அதாவது சூரியனோட வீட்டுல நிற்கும் போது, ஓகேங்களா, விருச்சிக லக்னத்துக்கு நிற்கும் போது 2 5 குடைவன் நல்ல நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சூப்பரா இருக்கும். சிவராஜ யோகங்கிற அமைப்புல வந்து சூரியன் அங்கே இருந்துட்டாருன்னா சும்மா சூரியனோட பார்வையோ அல்லது சூரியனை குரு அங்கே பார்த்து அமர்ந்திருந்தாலும் நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தொழில் விருத்தி, வியாபாரத்தில் மேன்மை, நன்மைகள், அரசு வழியில் உத்தியோகம் பார்க்கறது, அரசாங்க காரியங்களில் வெற்றி ஏற்படுறது, இதெல்லாம் நன்மையான பலாபலன் நடக்கும். ஏன்னா அரச கிரகம் இல்லையா அவர் சூரியன், அங்கே நிற்கும் போது அரசாங்க உத்தியோக பிராப்தமெல்லாம் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து பார்த்தோம்னா 11ஆம் இடம் புதனோட வீடு. ஓகேங்களா? லாபஸ்தானத்துல எந்த கிரகங்கள் நின்றாலும் நன்மைங்கிற பொறுத்து 2 5 குடையவன் வந்து லாபஸ்தானம் ஏறி நிற்கும் போது அதி அற்புதமான பலன்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சூப்பர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்து 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல 2 5 குடையவன் வந்து பார்த்தோம்னா விரயஸ்தானம் ஏறி நிற்கிறது விரயங்களை அதிகமாக கொடுக்கும், தனத்துக்கு கஷ்டமாயிரும். ஓகேங்களா? தனகாரகன் இல்லையா 2ஆம் இடம். ஓகேங்களா? அவர் 12ஆம் இடத்துல வரும்போது தனத்துக்கு கஷ்டமாக அதுக்குண்டான வழிபாடுகள் செஞ்சுக்கணும். சுக்கிர வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, குரு வழிபாடு இதையெல்லாம் வச்சுட்டீங்கன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன பலன்கள் ஒரு ஜென்ரலானது, நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் உண்மை. அந்த பரிகாரங்களை வச்சுட்டீங்கன்னா அந்த கெடுபலன்கள் குறைஞ்சு நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? நற்பலன்கள் சொல்லியிருக்கேன்னா அந்த பலன்களை நீங்க இந்த பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுக்குங்க. ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.